காலை வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். அதிகாரம் எட்டு, அன்புடைமை. குறள் எழுபத்தி ஐந்து. அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு. மீண்டும், அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு. இதன் பொருள், உலகத்தில் இன்பமுற்று வாழ்கின்றவர் அடையும் சிறப்பு அன்பு உடையவராகி பொருந்தி வாழும் வாழ்க்கையின் பயன் என்று கூறுவர். மீண்டும், உலகத்தில் இன்பமுற்று வாழ்கின்றவர் அடையும் சிறப்பு அன்பு உடையவராகி பொருந்தி வாழும் வாழ்க்கையின் பயன் என்று கூறுவர். நன்றி, வணக்கம் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது தேரழுந்தூர் கோசகன் என்கிற T. V. நாராயணன், பழவந்தாங்கல்.